ரொம்ப அதிசயமாய் ஆச்சரியமாய் ஜீவனுள்ள வார்த்தையை சமைத்து கேட்டால் போல் உண்மையாகவே மிக நேர்த்தியாய் நாம் கொடுத்த குறிப்பிட்ட கொடுக்கப்பட்ட அந்த நேரத்துக்குள்ள ரொம்ப அழகா முடிச்சாங்க. எல்லாமே ரொம்ப அருமையா சப்ஜெக்டை வச்சாங்க. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் ஜீவனுள்ள வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியால் 39வது தலைப்பாக ஒருவன் விழுந்து போவதற்கான வேதத்தில் உள்ள காரணங்கள். ஒருவன் விழுந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் அந்த சிம்சோன் படம் போட்டிருப்பேன். அந்த நம்ம பேனர்ல சிம்சோன் படம் அந்த அந்த அம்மா முடி வெட்டுற மாதிரி போட்டிருப்பேன் நான் புரிந்து கொள்வதற்காக. அப்போ ஒரு விழுந்து போகுவதற்கான வேதத்தில் உள்ள காரணங்களை நம்ம இன்றைக்கு பாஸ்டர் ஆரோன் அவர்கள் பகிர்ந்து கொள்வார். கர்த்தர் நல்லவர். இதுக்கு போன வாரம் நாங்க போயிட்டு வந்தோமே செய்தி கொடுக்க அந்த சபையினுடைய போதகர் உண்மையாகவே கர்த்தர் எங்களை அதிகமாய் நேசித்து எங்களை உண்மையாலுமே நல்ல உபசரித்து அனுப்பிச்சாங்க. நல்ல ஒரு சபை உண்மையாகவே கர்த்தர் உண்மையாகவே கோட்டை குப்பம் அந்த இடத்துலதான் ஐயா வச்சு நடத்துறாரு. ஐயா கோடமகளும் ஒரு சபை வச்சிருக்கிறாரு, அங்கேயும் ஒரு சபை வச்சிருக்கிறாரு. மிக நேர்த்தியாய் நல்ல ஒரு அருமையான ஒரு சபை. ஐயா பாஸ்டர் ஆரோன் அவர்கள் ஜீவனுள்ள வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார். கர்த்தர் நல்லவர்.
ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான இந்த மாலை பொழுதுல விசேஷமா இந்த ரயில்வே எம்ப்ளாயிஸ் கிறிஸ்டியன் ஃபெலோஷிப்பில் இருக்கிற அனைத்து தேவதாசர்களுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கோட்டைக்குப்பம் கிறிஸ்துவின் திருச்சபையின் சார்பாக வாழ்த்துதலையும் சோத்திரத்தையும் இந்த மாலை வேளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கும் அடிமையை கூட இந்த அருமை நாளிலே இந்த கான்ஃபரன்ஸ்கால் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் தேவன் கொடுத்த நல்ல தீவுக்காகவும், குறிப்பாக அருமையான லாசரையா அவர் குழுவின் மூலமாய் கொடுக்கப்பட்ட இந்த அற்புதமான வேலைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். விசேஷமாக உண்மையாக இது ஒரு நல்ல ஒரு தலைப்பு, ஒரு கிறிஸ்தவ எழுந்து போவதற்கு என்ன காரணம் என்று அருமையான தலைப்பு செலக்ட் பண்ணி கொடுத்திருக்குது. உண்மையாகவே இது ஆண்டவருக்கு மகிமையாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். இன்னும் பார்க்கும்போது கிறிஸ்துவில் இருந்து ஒரு மனிதன் விழுந்து போவதற்கு ஒன்று மேட்டிமை, சோதனைகளை எதிர்த்து கொள்ள தவறுதல். மேட்டிமை ஒன்று, சோதனைகளை எதிர்த்து கொள்ள தவறி போவது. அது மாத்திரமல்ல, மற்றும் கடவுளின் வார்த்தையிலிருந்து விலகி செல்லுதல் ஆகியவை முக்கிய காரணமாகும். என மேட்டிமை, சோதனை, அது பார்த்தோம் அவனுடைய வார்த்தையிலிருந்து விலகி போகின்ற காரியங்கள். இதில் நம்ம பார்க்கும்போது மேட்டிமை என்று சொன்னால் இது பலரின் வீழ்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. மேட்டிமை, பெருமை, மேட்டிமை என்றாலும் பெருமை. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டுள்ள சிலருடைய வாழ்க்கையில வீழ்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது பார்க்கிறோம். ஏன்னா மேட்டிமையை லூசிபர் வீழ்ந்ததுக்கான ஒரு காரணம். அவன் பெருமை பேசினா மேட்டிமையான காரியங்களை சிந்தித்தான், எனவேதான் அவன் விழுந்து போனான். அதுவே மனிதர்கள் கடவுளிடம் இருந்து விலகி செல்வதற்கும் காரணமாக அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுல இருந்து நாம் இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு மனிதனை, ஒரு ராஜா குறித்து நாம் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிந்த வேத பகுதி தான். இருந்தாலும் ஆண்டவர் என்னோடு கூட ஒரு சில நபர்களை கர்த்தர் காண்பித்திருக்கிறார். அதை நாங்கள் மத்தியில ஆவியானவர் மூலமாக பிரசங்கிக்கும்படியாக கர்த்தர் கொடுத்திருக்கிற நல்ல அந்த நேரத்துக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். நம்ம இங்க பார்க்கும்போது தானியேல் புஸ்தகத்தின் 4ஆம் அதிகாரத்தில 30வது வசனத்திலே வாசிக்கிறோம். இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்திற்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று அவன் சொன்னான். இங்க நான் பார்க்கும்போது நேபுகாத்நேச்சார் அவனை குறித்து பிரதாபப்படுத்திக் கொள்ளுகிறான், அவனை குறித்து பெருமையாக பேசுகிறான், அவனை குறித்து அவன் மேற்றுமையாக அவன் பேசுகிறான். ஏன்னா இவன் ஒரு ராஜா. அது பிறகு அவன் பார்க்கும்போது அங்க சொல்றார் சில வார்த்தைகளை கவனிப்போன்றால் 31 வசனத்துல இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. பாருங்க, ஒரு ராஜ்யபாரம், ஒரு ஆளுகை செய்கிறவன், ஒரு முதன்மையானவன். ஆனா இன்றைக்கு பார்க்கும்போது இந்த முதன்மையான அந்த ராஜ்ய பாரத்தை அவன் எதனால் எழுதானா? மேட்டிமை. அவனுக்குள்ள இருந்த மேட்டிமையான எண்ணங்கள். நான் கட்டின பாபிலோன் என்று அவன் சொல்லுகிறது பார்க்கிறோம். அது பிறகு அவர் சொல்றாரு, மனுஷனில் தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோட சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். இப்படியே உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாய் இருக்கணும் அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் 7 காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுது என்று விளம்பினது. ஆக முதலாவது நாம் பார்க்கும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நேபுகாத்நேச்சர் அவன் விழுந்து போவதற்கு ஒரு பெரிய காரணம் மேட்டிமை, தற்பெருமை. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பெருமை. ஆனா ஆண்டவர் சொல்றார், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். ஆக இன்றைக்கு நாம் தாழ்மை உள்ளவர்களாய் இருக்கும்போது கிருபை அளிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அங்க பாருங்க, அவன் சொல்றாரு, மனுஷரும் தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களை சஞ்சரிப்பாய், மாடுகளை போல புல்ல மேய்வாய். பாருங்கப்பா, என்ன மிருகமா மாத்திட்டாருங்க. ஏன் மிருகமா மாத்தினாருன்னா, அவன் ஆண்டவருக்கு விரோதமாய், கடவுளுக்கு விரோதமாய் அவன் எழுமையதுனாலதான் அந்த நேபுகாத்நேச்சர் அவன் தள்ளிண்டு போயிட்டான், விழுந்து போயிட்டான். அவன் ராஜ்யபாரத்திலிருந்து அவன் விழுந்து போனான். அப்படி இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது இப்படிப்பட்ட மேட்டுமையா இருக்கும்போது, பெருமையா இருக்கும்போது, அவங்க இருக்கிற அந்த ஸ்தானத்திலிருந்து இன்னைக்கு உலக பிரகாரம் அநேக மக்கள், அநேக ஜனங்கள் விழுந்து போகிறதை நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த நேபுகாத்நேச்சருடைய வாழ்க்கையில நாம் இதை நாம் பார்த்தோம். ரெண்டாவது நாம பார்க்கும்போது சொல்றாரு, சோதனைகளை எதிர்த்து கொள்ள தவறுதல். இப்ப இன்னைக்கு சோதனை வரும், இந்த சோதனையிலிருந்து தவறி போறாங்க. ஏன்னா சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்றார் ஆண்டவர். அப்ப நம்ம சோதனையை சகித்தால் நிச்சயமாகவே நம்ம பாக்கியவானாக தேவன் நம்ம வைத்து நம்ம உயர்த்தி உன்னதங்களிலே சிறக்க பண்ணுகிற நம்முடைய தேவன். என்ன சோதனைகளை எதிர்த்து கொள்ள தவறுதல், தன்னுடைய பலவீனங்களை உணர்ந்து சோதனைகளுக்கு எதிராக உறுதியாக நிற்காததால் பலர் விழுந்து விடுகிறார்கள். உதாரணமாக ஐயா அவங்க அந்த போஸ்ட்ல போட்டிருக்காங்க, அது எனக்கு கொஞ்சம் ஞாபகத்துல நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அந்த சிம்சோன் வேசித்தனத்திற்கு பாவ இச்சைகளுக்கும் எதிராக ஓடி விடும்படி அறிவுறுத்துகிறது. பாவத்துல அவன் கடந்து போகிறான். ஏன்னா மனோவுடைய பிள்ளை சிம்சோன் அவன் பராக்கிரமசாலி. ஆனாலும் கூட அநேக ஆண்டுகளுக்கு பிறகு மனோவுடைய மனைவிக்கு நிலத்திலே, பயிர் நிலத்திலே வேலை செய்து கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய தூதன் போய் அறிவிக்கின்றான், உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் என்று சொல்லும் போது அவளுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. ஆனாலும் வீட்டிலே போயிட்டு தன் கணவனிடத்துல சொல்லுகின்றாள், மனோவிடத்துல. பாருங்க, அவன் செய்த ஒரே ஒரு காரியம், பிறக்க போகிற குழந்தைக்காக அவன் செபிக்கிறான். ஆண்டு சமூகத்தில் அவன் கேட்கிறான், பிறக்க போகிற குழந்தைய நான் எப்படி வளர்க்கணும், எப்படி நடத்தணும்னு சொல்லி கேட்டு ஆவிக்குரிய ஜீவித்திலே கேட்டு வளர்ந்தாலும் அவனுடைய இடையிலே சத்துருவாகிய பிசாசானவன் அவன் நுழைந்து விட்டான். அவன் நுழைந்து விட்டு அவனுக்குள்ள இருக்கிற பலம் எதனால உண்டாய் இருக்குது என்று சொல்லி அங்கே அந்த பெலிஸ்தர்கள் நோக்கம் விடுகிறது நம்ம பார்க்கிறோம். உண்மையாக சிம்சோன் விழுந்து போவதற்கு காரணம் தெலீலாள் என்கிற வேசியினால் சிம்சோனுடைய பலன் எதில் இருக்கிறது என்று பெலிஸ்தர் வகை தேடினார்கள். பாருங்க, அவனுடைய பலம் எதுல இருக்குன்னு சொல்லி அவன் வகை தேடுறாங்க, எதுல இருக்குன்னு சொல்லி. முதல்ல அவர் சொல்றாரு, நியாயாதிபதிகள் 16:8 சொல்றாரு, பெலிஸ்தரின் அதிபதிகள் உலராத பச்சையான 7 அகனி நார் கயிறுனால இந்த பலம் இருக்குது என்று சொல்லி. ரெண்டாவது காரியம் பார்க்கும்போது நியாய 16:12 சொல்றாரு, புது கயிறு, ஒரு புது கயிறு, அந்த புது கயிறு கட்டினாலும் அந்த கயிறையும் அவன் அறுத்து போடுகிறதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது காரியம் சொல்றாரு, அவனுடைய பலம் எதுல இருக்குன்னு சொன்னா தலை மயிரின் 7 சடைகளை நெசவு நூல் பாவோடை பின்னி விட்டால் ஆகும் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே அந்த தெலீலாள் என்கிற அந்த வேசியின் மடியிலே அவன் விழுந்து போனதுனால அவனுடைய பலம் எல்லாவற்றையும் அவன் இழந்து போயிட்டான். எனவே இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட துன்மார்க்கமான வாழ்க்கையில கடந்து போகும்போது அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற அபிஷேகத்தை, அவர்கள் பெற்றுக்கொண்ட தரிசனத்தை இன்றைக்கு இழந்து போகிறதை நம்ம பார்க்கிறோம். எனவே முதலாவது நேபுகாத் நேச்சார் தன்னுடைய ராஜ்யபாரத்தை அவன் இழந்து போயிட்டான். எதனால் இழந்து போனான் என்றால் அவனுடைய வாழ்க்கையில மேற்றுமையானவைகளை அவன் சிந்தித்தான், மேற்றுமையானவைகளை அவன் பேசினான். ஆகினால அந்த நேபுகாத் நேச்சார் தன்னுடைய ராஜ்யபாரத்தை அவன் இழந்து போய்விட்டான். இங்க நாம் பார்க்கும்போது சிம்சோட வாழ்க்கையில பலசாலி, அவன் பயங்கரமான பலசாலி, கழுதியின் தாடை எலும்பை கொடுத்து 1000 பேரை அவன் கொன்றவன். பாருங்க, எவ்வளவு பராக்கிரமசாலி, பலசாலி. அப்படிப்பட்டவனை இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு சின்ன அந்த வேசித்தனத்துக்குள்ளே அவன் கடந்து போனதுனால அவனுடைய பலமெல்லாம் இன்னைக்கு அவன் இழந்து போயிட்டு நான் பார்க்கிறோம். சிறைச்சாலைக்குள்ளே கொண்டு போயிட்டு அவனை மட்டும் இடிச்சு அங்கே மாவரிக்கும்படியாக, இன்னும் பார்க்க போனா தெருக்களில் கண்களை பிடுங்கி அவனை வித்தை காமிக்கிறது போல நடைபெற்றதை நம்ம பார்க்கிறோம். எனவே சிம்சோனுக்குள்ள இருந்த பலத்தை, அவன் தன் தவறுதுனாலே, அந்த பாவ இச்சையினாலே, அந்த வேசித்தனத்தினாலே அந்த பலவீனத்தை பலத்தை அவன் இழந்து போயிட்டு இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவன் தள்ளப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது நாம் பார்க்கும்போது நமக்கு ஆதி தகப்பன் ஆதாம் ஏவாளை குறித்து நம்ம பார்க்கும்போது அவங்க விழுந்து போனாங்க. எப்படி விழுந்து போனாங்கன்னா, ஆண்டவர் அழகா படைச்சார். படைச்சிட்டு ஏதேன் தோட்டத்துல கொடு வைத்து இதெல்லாம் கனிகளை நீங்க சாப்பிடலாம், ஆனா நன்மை தீமை அறியத்தக்கத்தான விருட்ச ஜீவ விருட்சத்தின் கனியை நீங்க புசிக்கும் வேண்டாம் என்று சொல்லி, தோட்டத்தின் நடுவில் இருக்கிற அந்த கனி நீங்க புசிப்பீர் என்றால் நீங்க சாகவே சாவாய் என்று ஆண்டவர் அவர் சொல்லிட்டு அவர் கடந்து போகிறார். இருந்தாலும் சத்துருவாகி பிசாசான சர்ப்பம் ஆண்டவர் விலக்கப்பட்ட அந்த கனியை கொண்டு வந்து தன் மனைவியாக ஏவாள் இடத்தில் கொடுத்தாள். ஏவாள் புசித்தாள். புசித்து தன் கணவன் ஆதாமுக்கும் அவள் கொடுத்தாள். அவர் நிமித்தமாய் அவர்கள் நிர்வாணமாய் இருக்கிறோம் என்று அறிந்து அவள் கடந்து சென்று அத்தி இலைகளை அவர்கள் கட்டி கொண்டு ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆதாம் ஆண்டவர் கூப்பிடுகிறார், ஆதாமே ஆதாமே, நீ எங்க இருக்கிற? ஐயா, நான் நிர்வாணமாய் இருப்பதனால நான் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு நிர்வாணி என்று அறிவித்தவன் யார் என்று அப்படி கேட்கும்போது அவன் சொல்லுகின்றான், எனக்கு துணையா கொடுக்கப்பட்ட ஏவாள் அந்த கனியை சாப்பிட்டால் எனக்கு கொடுத்தால் நாங்கள் இப்பொழுது பாவத்தில் விழுந்து விட்டோம். பாருங்க, அவங்க எதனால அவங்க விழுந்து போனாங்க சொன்னா கீழ்ப்படியாமையினாலே. கீழ்ப்படியாமையினால ஆதாம் ஏவாளும் விழுந்து போனாங்க. அவங்க பெரிய அந்த ஒரு ஆசீர்வாதம் அந்த தோட்டத்திலே தேவனாய் கர்த்தர் உண்மையாகவே சுதந்திரமாக ஆசீர்வாதமாக எல்லாவற்றையும் அந்த தோட்டத்திற்கு எல்லா கனிகளை அனுபவிக்கும்படியாக கர்த்தர் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த ஆசீர்வாதத்தை அவங்க கீழ்ப்படியாமையினாலே இழந்து போய்விட்டார்கள். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில கூட கீழ்ப்படியாமையினால அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போகிறதை நம்ம பார்க்கிறோம். உண்மையாக ஆதாம் ஆண்டுடைய சொல்லுக்கு, ஆண்டுடைய வார்த்தைக்கு, ஆண்டுடைய கட்டளைக்கு அவன் கீழ்ப்படிந்து இருப்பான் என்று சொன்னால் நிச்சயமாகவே அந்த தோட்டத்திலே அவன் எல்லாவற்றையும் அனுபவித்து அவன் ஆசீர்வாதத்தோடு கூட அவன் அங்கே இருந்திருக்கலாம். ஆனாலும் அங்க பாருங்க, அவர் சொல்றாரு, அவனை தோட்டத்தை விட்டு விலகி தூர துரத்திட்டார்.
துரத்தி விட்டு தோட்டத்தை சுற்றிலும் ஒளி வீசும் அந்த சுடர்களை வைத்தார், பாதுகாத்தார். இனிமே இதுக்குள்ள அந்த பிசாசுடைய கிரியைகள், சாத்தானுடைய கிரியைகள் உள்ளே வரக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் அந்த தோட்டத்தை சுற்றி ஒரு வேலி அடித்து பாதுகாத்த ஆண்டவர். இனி நான் முதலாவது பார்த்த நேபுகாத்நேச்சார் அவன் வாழ்க்கையில மேன்மையானதை அவன் சிந்தித்தனால, மேன்மையானவைகளை பேசியதுனாலே அவனுடைய ராஜ்யபாரத்தை அவன் இழந்து விட்டான். இரண்டாவது, சிம்சோனுடைய வாழ்க்கையில இருந்த அவன் பலத்தை ஒரு வேசியின் மடியிலே அவன் படுத்து கொண்டதுனாலே அவனுடைய பலம் என்ன என்பதை அறிந்து கொண்டான். மொட்டை அடித்தார்கள், சிறைச்சாலை கொண்டு போய் போட்டார்கள், தெருக்களே கண்களை பிடுங்கி வித்தை காண்பித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சிம்சோன் விழுந்து போனான். ஆனால் மூன்றாவது ஆதாம் ஏவாள் ஆண்டுடைய கட்டளைக்கு அவன் கீழ்ப்படியாதனாலே ஆண்டவர் தோட்டத்திலிருந்து விலக்கி அவங்க விழுந்து போனார்கள் கீழ்ப்படியாமையினாலே. எனவே இன்றைக்கும் நாம் ஆண்டுடைய சமூகத்திலே ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டதான அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே நாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்றால் நிச்சயமாகவே அவர் நம்மையும் அவர் உயர்த்துகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இன்னும் ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லி நான் இறுதியாக நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். அடுத்து நாம் பார்க்கும்போது காயினை குறித்து நம்ம பார்க்கிறோம். காயின் தன் சகோதரன் ஆபேல், தன் சகோதரன் ஆபேலை கொலை செய்து போட்டு விட்டான். காயின் தன் சகோதரன் ஆபேலை கொன்றதினால் அவனும் விழுந்து போனான். சொல்றார், நீ சபிக்கப்பட்டிருப்பாய், நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது. அப்ப ஆசீர்வாதத்தை அவன் இழந்து போயிட்டான். அவன் ஆசீர்வாதத்தை இழந்து போயிட்டான். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவனுக்கு வேறு எந்த வழியுமே இல்லை இப்பொழுது. ஏனென்றால் தன் சகோதரனை அவன் ஆபேலை கொன்றதினாலே அவனும் அவன் விழுந்து போனான். அவன் சபிக்கப்பட்டவனாக ஆண்டவர் அவனை சபித்து இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எனவே இன்றைக்கும் நாம கூட சில நேரங்களில் அவர் எதை சொல்லுகிறது, தன் கண்ட சகோதரத்துல அன்பு கூறாதவன் தன் காணாத தேவனிடத்தில் எப்படி அவன் அன்பு செலுத்துவான் என்று சொல்லி, உண்மையை நாம் தந்தை சகோதரனிடத்தில் நாம் அன்பு செலுத்த வேண்டும். ஆனால் காயினோ தன் சகோதரனிடத்துல அவன் அன்பு செலுத்தவில்லை.
காயினுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கவில்லை. ஆனால் தன் சகோதரனாகிய ஆபேலுடைய காணிக்கையை அவர் அங்கீகரித்தார். அதான் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆபேலுடைய காணிக்கை குறித்து தேவனே சாட்சி கொடுக்கிறார். அவன் மரித்தும் அவன் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே இந்த அருமையான அந்த மாலை பொழுதில இந்த இணைப்பில் இருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கு தேவனாய் கர்த்தர் கொடுக்கப்பட்ட இந்த நல் வார்த்தைக்காக நம் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நம் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா நன்றி சொல்லாமல் நாம் இருக்கவே முடியாது. எனவே இந்த நாட்களிலே இன்னும் நிறைய பேர் வேதத்தில் இருக்க விழுந்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாவற்றையும் நாம் எடுத்து நாம் பிரசங்கிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நாட்கள் போதாது, நேரங்கள் நமக்கு போதாது. ஆனா இன்றைக்கு ஒரு 4 நபரை தேவன் நம்முடைய மத்தியிலே அவர் காண்பித்திருக்கின்றார். நாம நேபுகாத்நேச்சாரை போல நாம் இருக்கிறோமா? அப்படி இருந்தால் நாம் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த மேட்டுமையானவைகளை, அந்த பெருமை என்கிற அந்த எண்ணங்களை நாம் எடுத்து போட்டுவிட்டு நாம் தேவனை மேன்மை பாராட்டுகளாக நாம வாழ வேண்டும், வாழ வேண்டும். அப்பொழுது தேவன் அவர் நம்மை ஆசீர்வதித்து அவர் நம்மை கனப்படுத்துகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஒருவேளை நாம் சிம்சோனு போல இருக்கிறோமா? ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படிதான் இருக்க, உலகம் அப்படிதான் போயிட்டு இருக்கிற. பாவத்துக்குள்ளே, வேசித்தனத்துக்குள்ளே, விபச்சாரத்துக்குள்ளதான் இன்னைக்கு உலகம் ஓடிட்டே இருக்க. அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு கூட இருப்போம் சொன்னால் ஆண்டவர் எங்களை கண்ணோக்கி பாரும். இந்த தேசத்துல வாழ்கிற மக்களை கண்ணோக்கி பாரும். அநேக கிறிஸ்தவ மக்களை கண்ணோக்கி பாரும். அந்த சிம்சோன் விழுந்து போன போல இன்றைக்கு நாங்களும் இங்கே சுற்றி இருக்கிற மக்களும் விழுந்து போகாதபடிக்கு எங்களுக்கு கொடுத்த அந்த பலத்தோடு கூட, எங்களுக்கு கொடுத்த அந்த ஆவியின் அபிஷேகத்தோடு கூட எங்களை அனல் மூட்டி எங்களை எழுப்புங்க ஐயான்னு சொல்லி நாம தேவ சமூகத்திலே நம்ம மன்றாடும் போது நம்ம தேசத்தின் அப்படிப்பட்டதான வேசித்தனத்தில் இருந்து விழுந்து போகிற மக்களை கர்த்தர் மறுபடியும் தூக்கி எடுக்கிற நம்முடைய தேவனாய் கர்த்தர். ஒருவேளை ஆதாம போல ஏவாளை போல நாம் கீழ்ப்படியாமல் இருக்கிறோமா? ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படிவோம்.
அந்த கீழ்ப்படிதலை தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அவங்க கீழ்ப்படியாமையில தான் அந்த ஆசீர்வாதத்தை அவங்க இழந்து போயிட்டாங்க. இன்னைக்கு நமக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த விசுவாசத்தின் நல்ல அறிக்கையில நம்ம உண்மையும் உத்தமாக நாம் நிலைத்திருக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்மை அதிகமாய் ஆசீர்வதித்து நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறவர். நாம் பார்க்கும்போது அந்த நேபுகாத்நேச்சாருடைய வாழ்க்கையில அந்த தானியேல் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு நினைப்போட்ட நான் ஆசைப்படுகிறேன். அவங்க சொல்ற, அவருடைய இருதயம் மேட்டிமையாகி அவருடைய ஆவி கர்வத்தினாலே கடினப்பட்ட போது அவர் தமது சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டார். அவருடைய மகிமை அவரை விட்டு அகன்று போயிற்று. பாருங்க, சொல்றார், மகிமை அவரை விட்டு அகன்று போயிற்று. அந்த மகிமையை அவன் இழந்து போயிட்டான். அவருடைய ராஜ்யபாரத்தை அவன் இழந்து போயிட்டான். பின்னால் சொல்றார், அவர் மனுஷன் என்று தள்ளப்பட்டார். அவருடைய இருதயம் மிருகங்களுடைய இருதயம் போல் ஆயிற்று. காட்டு கழுதைகளோட சஞ்சரித்தார். உன்னதமான தேவன் மனுஷன் ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனை அதிர்மேல் அதிகாரியாக்குகிறார் என்று அவர் உணர்ந்து கொள்ள மட்டும் மாடுகளைப் போல் புல்லை மேய்ந்தார். அவருடைய சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது. அவருடைய குமாரனாகிய பெல்ஷாத்சார் என்னும் நோரோ என்றால் இதையெல்லாம் அறிந்திருந்தும் உமது இருதயத்தை தாழ்த்தாமல் பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர். அவருடைய ஆலயத்தின் பாத்திரங்களை உமக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். நீர் உம்முடைய பிரபுக்களும் உம்முடைய மனைவிகளும் உம்முடைய வைப்பாட்டிகளும் அவைகள் திராட்சை குடித்து இதுவுமன்றி தம்முடைய கையில் உமது சுவாசத்தை வைத்து இருக்கிறவரும் உமது வழிகளுக்கு எல்லாம் அதிகாரியுமாக தேவனை நீர் மகிமைப்படுத்தாமல் காணாமலும் கேளாமலும் உணராமல் இருக்கிற வெள்ளியும் பொன்னும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தீர். எனவே இந்த அருமையான மாலை பொழுதுல நேபுகாத்நேச்சாருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம், விழுந்து போனான். சிம்சோனுடைய வாழ்க்கை குறித்து நாம் பார்த்தோம், விழுந்து போனான். காயின் ஆபேலை குறித்து பார்த்தோம், காயின் விழுந்து போனான். நம்முடைய ஆதி தகப்பன் ஆதாம் ஏவாளை குறித்து நாம் பார்த்தோம், அவர்களும் கீழ்ப்படியாமையில விழுந்து போனார்கள். ஆனா இன்றைக்கு நம்மை பரிசோதித்து பார்ப்போமா? நம்ம ஆண்டு சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டு நான் விழுந்து போவதற்கு எனக்குள்ள என்ன காரணம் இருக்கு? ஏதாவது இருக்கா? ஏன்னா தாவீது கூட விழுந்து போனான். பத்சேபாளிடத்துல பாவத்துக்குட்பட்ட போது அவனுடைய அபிஷேகத்தை இழந்து போயிட்டான். பின்னாடி பார்க்கும்போது வேற காரியம். திரும்ப தன் வாழ்க்கையில் அவன் செய்த எல்லாவற்றையும் அவன் அறிக்கை செய்தான்.
ஏன்னா தாவீது இழந்து போனான். ஏன்னா பாருங்க, தாவீது ஆண்டு சொல்ற தாவீதின் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்றாருங்க. அப்படி இருந்தும் தாவீது பத்சேபாள் இடத்துல பாவத்துக்கு உட்பட்டதுனாலே அவருடைய அபிஷேகத்தை இழந்து போனான். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். நாம் அந்த அபிஷேகத்தை இழந்து போகாதபடிக்கு தேவ சமூகத்திலே கர்த்தருடைய பாதத்திலே நாம் அமர்ந்திருக்கும் போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில மேட்டிமை வராது, நம்முடைய வாழ்க்கையில பெருமை வராது, நம்முடைய வாழ்க்கையில சிம்சன் போல பாவத்துக்கு நாம கடந்து போக முடியாது. எப்படி தன் சகோதரிடத்தில் அன்பு கூறாதவனை போல காயின் தன் சகோதரனை கொன்று போட்டானே, அந்த ஆவி நமக்குள்ள ஆதபடிக்கு எப்படி ஆதாம் ஏவாளும் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததுனால விழுந்து போனாங்க. ஆனா இன்றைக்கு நீங்கள் நாம் ஆண்டுடைய வார்த்தைக்கு நாம கீழ்ப்படிந்து நடக்கும்போது நிச்சயமாகவே நம்மையும் நம்ம குடும்பத்தின் மக்களையும் நாம் கைது செய்கிற பணிகளையும் தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை பாதுகாத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறவர். என்னுடைய கண்களை மூடுவோம். திடீர் நேரத்தில் தேவ சமூகத்தை நம்ம ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் ஒப்பு கொடுத்தால்தான் மேன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஒப்பு கொடுக்கவில்லை என்றால் நாம் மேன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் ஒப்பு கொடுத்தால்தான் தேவன் நம்மை சார்ந்திருக்கிற குடும்பத்தின் மக்களையும் தேவன் ஒரு அதிகமாய் ஆசீர்வதிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர். சங்கீதக்காரன் சொல்றார், சில ரதங்களை குறித்தும் குதிரை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்கள் எங்கள் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம். யாரெல்லாம் மேன்மை பாராட்டுனாங்களா விழுந்து போயிட்டாங்க. எதை குறித்து? ரதங்களை குறித்து, குதிரைகள் குறித்து, விக்கிரங்களை குறித்து மேன்மை பாராட்டினவர்கள் விழுந்து போனாங்க. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்டினவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாய் கர்த்தர் பலனை கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். நம்ம எதை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம்? சிலுவை குறித்து அல்லாமல் வேறு ஒன்றை குறித்து நான் மேன்மை பாராட்டேன். பவுல் சொல்றார், சிலுவை குறித்து நம்ம மேன்மை பாராட்ட வேண்டும், அவருடைய பாடுகளை குறித்து. எனவே நாம் ஆண்டவருடைய நாமத்தை நாம் மேன்மை பாராட்டுவோம். நிச்சயம் நம்மை அவர் ஆசீர்வதித்து நம்மை பலப்படுத்துகிறவர். ஜெபிப்போம். மகிமையான பிதாவே, இந்த அற்புதமான மாலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாலை வேளையில கொடுங்க தாவே. இந்த கான்பரன்ஸ் காலிலே ஆமாண்டவரே, ஆலோசனை இல்லாத இடங்கள் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், விழுந்து போவார்கள் என்று நீதிமொழிகளை நாங்கள் வாசித்து போல இன்னைக்கு அநேக மக்கள் விழுந்து போறாங்கப்பா. ஆலோசனை இல்லை.
இன்னைக்கு ஒரு கல்லூரியில போயிட்டு அட்மிஷன் போடுவதற்கு கவுன்சிலிங் வைக்கிறாங்க. கவுன்சிலிங் இல்லாம இன்னைக்கு காலேஜில் சீட்டு கிடைக்கல. ஆனா இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில அம்மாண்டவர் நீர் எங்களுக்கு நீங்க ஆலோசனைக்காரராக ஆலோசனை கர்த்தாவாக இருந்த எங்களை ஒவ்வொரு நாள் எங்களை வழிநடத்தி வருகிறீரப்பா. அதுக்காக உமக்கு கொடான கோடி துதி சோத்திரங்களை ஏடுக்கிறோம் கர்த்தாவே. சோத்திரம் நாளில் கூட கர்த்தாவே, இந்த ரயில்வே எம்ப்ளாயிஸ் கிறிஸ்டியன் ஃபெலோஷிப்பில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு அன்பு சகோதரர்களுக்காக நான் பாரத்தோடு ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் அவருடைய கைது செய்கிறது வேலையும் என் தேவனாய் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராகப்பா. சோத்திரிக்கிறோம். ஆமாண்டவருடைய தீர்மானங்கள், அவருடைய திட்டங்கள், அவருடைய தரிசனங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி நீங்க தரப்போவதற்காக நன்றி. அம்மாண்ட புதிய ஆண்டுக்குள் அவர்கள் பிரவேசிக்கும் போது இப்போது இருக்கிறதை காட்டிலும் அம்மாண்டவரை 1000 மடங்கு நீ அவர்களை ஆசீர்வதித்து நீங்க உயர்த்த போறதுக்காக சோத்திரிக்கிறோம். தொடர்ந்து நாம இந்த இடத்துல இந்த வேலை மையப்படுறதுக்காக சோத்திரிக்கிறோம். கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் என்னுடைய வார்த்தைகள் அல்லப்பா, உம்முடைய வார்த்தைகள், நீங்க என் வாயில போட்ட வார்த்தைகள், உடைய வார்த்தைகளை அம்மாண்டவரை போதித்திருக்கின்றோம். கேட்டிருக்கின்ற ஒவ்வொருவரோடும் ஒவ்வொருடைய இருதயத்தோடும் உள்ளத்தோடும் ஆண்டவரை நீங்க கிரியை செய்து அற்புதமான காரியங்களை செய்வீராக. எல்லா வல்ல இறைவன் இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தில் வேண்டுதல் செய்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன்.
ஆமென்.
கர்த்தர் உங்கள் ஒவ்வொரு ஆசீர்வதித்து நடத்துவாராக.
நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம்.
ஆமேன்.